அருள்மிகு ஸ்ரீ குழந்தை அங்காள பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பெரியாண்டவர் அருள் ஆலயம், சர்வசக்தி பீடம். 26ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி மற்றும் மாசி மகா உற்சவ பெருவிழா மாசி 18ஆம் நாள் 1/3/2024 வெள்ளிக்கிழமை காலை கோ பூஜை மற்றும் கணபதி ஹோமம், பந்தக்கால் வைத்தல் மற்றும் காப்பு கட்டுதல். 10 மணி முதல் 10:30 மணி வரை கொடியேற்றம் மற்றும் சுமங்கலி பூஜை. மாசி 20ஆம் நாள் 3/3/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் 12 மணி வரை அடையார் சுந்தர விநாயகர் ஆலயத்தில் இருந்து பால்குடம் புறப்படும். மதியம் 4 மணி முதல் 5 மணி வரை முனீஸ்வரர் பூஜை. மாலை 5 மணி முதல் 7 மணி வரை சப்தகன்னியர் பூஜை. மாசி 25ஆம் நாள் 8/3/2024 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 10 மணி வரை பதிவிளக்கு வர்ணித்தல். மாலை 4 மணி முதல் 8 மணி வரை கங்கை திரட்டல். பெசன்ட் நகர் கடற்கரையிலிருந்து அம்மனை கங்கை திரட்டி வருதல். மாசி 26ஆம் நாள் 9/3/2024 சனிக்கிழமை காலை 7 மணி முதல் 10 மணி வரை ஸ்ரீ பெரியாண்டவர் பூஜை. மாலை 4 மணி முதல் 8 மணி வரை பெசன்ட் நகர் மயானத்திலிருந்து கபால பூஜை செய்து உருமன் கொண்டு வருதல். மாசி 27ஆம் நாள் 10/3/2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி முதல் 8 மணி வரை மயான சூற இடுதல், விசுவாசினி வதம் நடைபெறும். இரவு 8 மணிக்கு கத்தி ஊஞ்சல், உதிரக்கனி அன்னம் வழங்குதல். இரவு 9 மணிக்கு காப்பு கலைத்தல் மற்றும் கும்பமிடுதல். அனைவரும் வருக, அன்னையருள் பெறுக. சர்வம் சிவசக்திமயம்.